இந்த காணொளி உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிகப்பெரிய தருணமாக இருக்கலாம். இந்த உலகத்தை பாருங்கள். ஒவ்வொரு பொருளுக்கும் அந்த பொருளை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு மேனுவல் இருக்கிறது. ஒரு சாதாரண மொபைல் போனாக இருந்தாலும், ஒரு பெரிய காராக இருந்தாலும், அதை நாம் மேனுவல் படிச்சுதான் பயன்படுத்துகிறோம். ஏன் அப்படி பயன்படுத்தவில்லை என்றால் அது பழுதாகிவிடும். ஆனால் இந்த உலகில் மிகச்சிறந்த படைப்பு மனிதன். மனிதனுக்கு வழிகாட்டியாக மேனுவல் இருக்கிறதா? இதற்கு விடை ஆம். மனிதனின் வாழ்க்கை மேனுவலாக இந்த திருமறை குர்ஆன் இருக்கின்றது. குர்ஆன் மனிதனின் முழு வாழ்க்கைக்கும் ஒரு தெளிவான வரைமுறை. இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கு தேவையான நெறிமுறைகள் அனைத்தையும் இந்த திருமறை குர்ஆன் நமக்கு போதிக்கின்றது. ஒவ்வொரு மனிதனும் தன்னளவில் மட்டுமல்லாது குடும்பம், சமூகம் என்று அனைத்து மட்டத்திலும் எப்படி இருக்க வேண்டும் என்ற வழிகாட்டுதல்களும் இருக்கின்றன. சொல்லுங்கள், குர்ஆனை தவிர இத்தனை விஷயங்களுக்கு ஒரே ஒரு வழிகாட்டி எங்கே கிடைக்கும்? இந்த குர்ஆன் உங்கள் கையில் இருக்கிறதா? ஆம். அதை படித்தீர்களா? அதன் அழகிய வழிகளை உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றினீர்களா? சிந்தியுங்கள். குர்ஆனை நம் வழிகாட்டியாக ஏற்கவில்லை என்றால் நாம் நமது வாழ்க்கையை சரியாக வாழ்வது எப்படி? இன்று முதல் குர்ஆனை படிக்கவும், புரிந்து கொள்ளவும், பின்பற்றவும். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் மிகப்பெரிய முடிவாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.